ஆர்கே நகர்ல முதல் முதல்ல அந்த தொப்பி சின்னத்தில் நிற்கிறப்ப எனக்கு ஓட்டு கேட்கிறாரு. பொதுவாக ஓட்டு கேட்கிறப்ப என்ன சொல்லி கேட்பாங்க? இவர் நல்லவர், வல்லவர், அம்மாவின் தொகுதியில போட்டியிடுறாரு, அம்மா விட்டு சென்ற திட்டங்களை நிறைவேற்றுவதற்கு அவருக்கு வாக்களிக்கன்னு கேட்பாங்க. அதையெல்லாம் தாண்டி ஒன்று சொல்லியிருக்காரு.
Aachi Royal Gulab Jamun Mix, ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
இன்னைக்கு தான் ஒரு வீடியோ பார்த்தேன். பழனிசாமி ஆர்கே நகர்ல முதல் முதல்ல அந்த தொப்பி சின்னத்தில் நிற்கிறப்ப எனக்கு ஓட்டு கேட்கிறாரு. பொதுவாக ஓட்டு கேட்கிறப்ப என்ன சொல்லி கேட்பாங்க? இவர் நல்லவர், வல்லவர், அம்மாவின் தொகுதியில போட்டியிடுறாரு, அம்மா விட்டு சென்ற திட்டங்களை நிறைவேற்றுவதற்கு அவருக்கு வாக்களிக்கன்னு கேட்பாங்க. அதையெல்லாம் தாண்டி ஒன்று சொல்லியிருக்காரு. அவர் ஸ்டைல நம்ம இந்த இதை காப்போம் போடுங்க. அவர் ஸ்டைல ஒன்று சொல்லியிருக்காரு. என்னன்னா, என்ன சொல்லியிருக்காருன்னா, அம்மா அவர்கள்
இந்த இயக்கம்
பாருங்க, இதுக்கு என்ன அர்த்தம் நீங்க சொன்னீங்கன்னா எனக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும். தம்பி, நீங்க ரொம்ப ஷார்ப்பா இருப்பீங்க, நீங்க சொல்லுங்க இதுக்கு என்ன அர்த்தம்.
நான் இதய புரட்சி தலைவி அம்மாவல் சட்டமன்றத்தில் கூறியதை போல எனக்கு பின்னாலே நூறாண்டு காலம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியிலும் அதிகாரத்திலும் தொடரும் என்று குறிப்பிட்டார். அந்த செய்தியை நனவாக்கின்ற நேரம் இந்த நேரம்.
இது ஆர்கே நகர் பை எலெக்ஷன்.
மாண்பு அம்மாவுடைய வாக்கு தேவ வாக்கு.
ம்
ஆகவே அந்த தேவ வாக்கை இன்றைக்கு நாம் அத்தனை பேரும் ஒருமித்த கருத்தோடு மதிப்புக்கும் மரியாதைக்கும் அந்த ttv dhinakaran அவர்களை வெற்றி பெற செய்து அம்மாவுக்கு நன்றி செலுத்துவோம்.
டிடிவி கூட சொல்ல தெரியல. ஆ பாருங்க, அம்மாவுக்கு நன்றி செலுத்துவாங்க. ஏ ஓகே.
இன்றைக்கு.
ம் அதாவது அண்ணன் சந்திரன் இந்திரன் சொல்லுவாங்க எங்க கேண்டிடேட்டு. இது எதுக்கு? அதுல கூட தப்பா சொல்றாரு. அம்மா அசம்பிளியில சொன்னாரு, இன்னும் எத்தனை நூற்றாண்டுகள் ஆனாலும் எங்க ஆட்சி அதிகாரம் இருக்குன்னு சொன்னாரு. அதை கூட சரியா புரிஞ்சுக்காம இன்னும் நூறு ஆண்டுகளுக்கு எங்க ஆட்சி அதிகாரம் இருக்கும். அதை ஒரு பை எலெக்ஷன்ல இந்த வேட்பாளருக்கு வாக்களித்து வெற்றி பெற செய்யுங்க, அது மூலம் நடக்கும்னா நூத்தி இருபத்தி ரெண்டு சட்டமன்ற உறுப்பினர் தான் ஏற்கனவே உங்க கூட இருக்கோமே, இதுல நான் ஜெயிக்கிறது மூலம் அது என்ன, அதுக்கு இதுக்கு என்ன சம்பந்தம்? அதான் என்ன சொல்றாரு, அதை நிறைவேற்ற வந்திருக்கிறது தான் அண்ணன் ttv dhinakaran சொல்றாரு. அதானே அர்த்தம். நீங்க தான் அதை கண்டெஸ்ட் பண்ணுவீங்க, ஏதாவது இருக்காதுங்க. அப்படியெல்லாம் என்ன பேசிட்டு இதெல்லாம் எப்ப இப்ப மார்ச் மாசம் ஃபைனல்ல ஏப்ரல் ஆறாம் தேதி இவங்கெல்லாம் கொண்டு போய் ஊர் ஊரா பணம் கொடுத்து மாட்டிக்கிட்டாங்கல்ல. ஒரு முன்னாள் அமைச்சர் வீட்டுல எல்லாம் போய் ரைடு ஆகி இன்கம் டேக்ஸ் போய் அந்த எலெக்ஷன் நிறுத்திட்டாங்க. அவங்க மேலதான் கேஸ் வந்துச்சு, கேண்டிடேட் என் மேல வரல. ஏன்னா எனக்கு ஒன்றும் தெரியாது நடந்தது. அப்ப ஆறாம் தேதியோ ஏழாம் தேதியோ நிறுத்தினாங்க. ஏப்ரல் பதினாறாம் தேதி அம்பேத்கர் பிறந்த தினம், தமிழ் வருட பிறப்பு அன்னைக்கு அன்னைக்கு என்னோட பழனிசாமி உட்பட அந்த அமைச்சரவையில் உள்ள அத்தனை பேரும் மூத்த நிர்வாகிகள்லாம் என்னோட வந்து துணை பொதுச்செயலாளர் என்னோட அங்கே அம்பேத்கர் சிலைக்கு மாலையிட வந்தாங்க. அது மூணு நாள் என்ன துரோகம் பண்ணிட்டோம் நாங்கள்? உங்க கூட இருந்தோம், என்னை நீக்கினீங்க. அப்ப என்னை நீக்கினதுனால கோபப்பட்ட எம்எல்ஏக்கள் பதினெட்டு பேர்ல பல பேர் போய் எதுக்கு துணை பொதுச்செயலாளர் நீக்கிறீங்க அப்படின்னு கேட்டது, இல்லை இல்லை மேலேருந்து நீங்கள் அவரை நீக்கலைன்னா அவரை ஒதுக்கலைன்னா ரெட்டையில கிடைக்காது. அப்போ ரெட்டையில டிஸ்பியூட்ல இருந்து நான் தொப்பில போட்டி போட்டேன், ரெட்டையில கிடைக்காது, ஆட்சி அதிகாரம் நிற்காது, அதனால தான் நீக்கிட்டோம் அப்படின்னு சொன்னவர் பழனிசாமி. இப்போ நான் பதினெட்டு பேரை பிடிச்சி வச்சுக்கிட்டேங்கிறீங்களே, ஆட்சி அதிகாரம் உங்க கையில இருக்கு. அந்த பதினெட்டு பேரும் உங்களுக்காக வாக்களித்து அவர் சட்டமன்ற உறுப்பினர். உங்களை வந்து பார்த்து எதுக்காக அவரை நீக்கியவர்கள் கேட்டுட்டு அவங்க பதினெட்டு பேரும் நான் பிடிச்சி வைக்கல, எல்லாம் போய் கவர்னரை பார்த்து எங்களுக்கு பழனிசாமி மீது நம்பிக்கை இல்லை, வேறு முதல்வரை தேர்ந்தெடுக்க சட்டமன்றத்தை கூட்ட சொல்லி ஆணையிடுங்கன்னு சொல்லி தான் கொடுத்தாங்க. அவங்கள நான் பிடிச்சி வச்சுக்கிட்டேன்.
Aachi Royal Gulab Jamun Mix ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.